வணக்கம். செம எனர்ஜியா இருக்கு இந்த சாங்கு. இந்த சாங்குக்கு பிரஸ்ஸுகிட்டே இருந்து இருந்த வரவேற்பு, பிரஸ்ஸுகிட்டயே ஒரு வரவேற்பு வந்துருச்சுன்னா தியேட்டர்ல என்னவா இருக்குங்கிறத வந்து நினைச்சு நினைச்சு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா அவ்வளவு பெரிய சந்தோஷம். ஒவ்வொரு படத்தையும் வந்து என்னன்னா பிரஸ் பார்க்கும் பொழுது ஒரு தராசு வச்சுட்டே பார்ப்பாங்க, அது ஒரு வேலையாவே பார்ப்பாங்க. எ- எனக்கு நான் நினைச்சது உண்டு, எனக்காச்சும் வந்து பிரஸ்ஸ சந்தோஷப்படுத்துற மாதிரி, அது என்டர்டைன்மெண்ட் தானே, அவங்களுக்கும் அவங்களுக்கும் அது ஒரு என்டர்டைன்மெண்டா மாறாதா அப்படின்னு எல்லாம் சில பிரஸ் மீட் நினைச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிரஸ் மீட்டே ஒரு ட்ரெய்லரையும் சாங்கையும் அது வந்து என்டர்டைன்மெண்டா பார்த்தாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அதுல ஹைலைட்டான விஷயம், ஒரு சாங்குக்கு ஒரு சாங்குக்கு ஒன்ஸ் மோர் கேட்டாங்க. அதுல எனக்கு அதெல்லாம் விட ரொம்ப ஹைலைட்டா இருந்தது, ஒரு சகோதரி கடைசியா ஒன்ஸ் மோர் அப்படின்னாங்க பாருங்க, அதுதான் வந்து பயங்கர ஹைலைட்டா இருந்துச்சு. இதை விட ஒரு படத்தோட வெற்றியை வந்து வேற எதுவுமே, ஏன்னா ஒரு பிரஸ் வந்து இன்னைக்கு வந்து பல லட்சம் பேருக்கு சமம். ஒரு பிரஸ்ல இருந்து இங்க இருநூறு பிரஸ் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தரும் இங்க உட்கார்ந்துருக்க ஒவ்வொருத்தரும் பல லட்சம் பேருக்கு சமம். எனக்கு தெரிஞ்சு இ- இந்த பல லட்சம் பேரோட வாழ்த்துக்களோட அவங்களையும் என்டர்டெயின் பண்ண ஒரு அஹ், அஹ், ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸிங்கோட சார் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நான் நான் இந்த இந்த சாங் பார்த்துட்டு இருக்கும்போது, கட்டிப்புடி கட்டிப்புடிடா சாங் பார்த்துட்டு இருக்கும்போது அஹ், விஜய் சார் வந்து அரசியல்லாம் வச்சிருக்காரு, அரசியல்லையா வந்துட்டாரு. அஹ், நான் வந்து வந்து கோரிக்கை கொடுக்கணும்னு நினைச்சேன் அஹ், மும்தாஜ் மேம்க்கு. தமிழ்நாடுல இந்தியாவோட எந்த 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 இடத்துல நீங்க இருந்தீங்கன்னாலும் குஷியோட ரீ ரிலீஸ்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து தியேட்டர்ல பாருங்க. உங்க லைஃப்ல அப்படி ஒரு சந்தோஷத்தை அடைய மாட்டீங்க. அந்த அளவுக்கு பொதுமக்களால கொண்டாடப்படக்கூடிய ஒரு பாட்டா இருக்க போகுது. ஏன்னா இங்க பிரஸ்ஸே அந்த பாட்டை ஒன்ஸ் மோர் கேட்டுட்டாங்க. அதை விட வந்து இதுக்கு வந்து வேற எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு எனக்கு ச- சும்மாவே வந்து எஸ் ஜே சூர்யா சார்னாலே ஒரு எனர்ஜி தான். அவ- ஒரு ஆஸ் பவர்ல சொல்ற மாதிரி எஸ் ஜே சூர்யா சார் பவர்ல சொல்லலாம். இதுல இதுல கட்டிப்பிடிக்க கட்டிப்பிடிடா சாங்ல பாத்தீங்கன்னா இடையில ஹார்ஸோட சவுண்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வருது. எனக்கு நல்லா கனெக்ட் ஆச்சு. எஸ் ஜே சூர்யா நான் அதான் கேட்டுட்டு இருந்தேன், சார் இன்னைக்கே இந்த எனர்ஜினா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சாங் பண்ணும்போது நீங்க என்ன எனர்ஜில இருந்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் சார்ட்ட கேட்டுட்டு இருந்தேன். அஹ் ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். எஸ் ஜே சூர்யா சார் சொல்லிட்டு இருப்பாரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே, அஹ் சார் அஹ் இப்ப இல்ல, ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி பேசும்பொழுது ஒரு ஆர்டிஸ்டா ஒரு கலக்கு கழுவு கலக்குவேன் சார் அப்படின்னே சொல்லி சொல்லுவாங்க.
எப்படி இவ்வளவு கான்பிடண்டா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து இந்தியா பூரா கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகர் எஸ் ஜே சூர்யா அப்படின்ற ஒரு பேர் போடும்போது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சின்ன ஊரு குக்கிராமங்கள்ல வரைக்கும் கைத்தட்டல் கேட்குது. இந்தியா முழுதும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு நடிகர். எல்லாம் யாரா இருந்தாலும் என்னன்னா அது கம்ஃபர்ட் ஜோன்ல ஜாலியா ஒரு நடிகரா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவர் என்ன சொல்லி சொன்னாருன்னா, ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி அவரை மீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. சார் செம்ம பீக்ல நடிச்சுக்கிட்டு இருக்கேன், டைரக்டரா வந்து ஒரு அடி அடிப்பேன் சார் அப்படின்னு அவரோட ஸ்டைல்ல. அதுக்கான முன்னோட்டம்னு நினைக்கிறேன். எஸ் ஜே சூர்யா சாரை வந்து ஆர்டிஸ்ட்ல இருந்து திருப்பி வந்து ஒரு டைரக்டரா வந்து நம்ம திருப்பி பாக்குறதுக்கான முன்னோட்டம்னு நினைக்கிறேன் இந்த குஷியோட re release. A M Ratnam sir சொல்லவே வேண்டியதில்லை. நான் மதிக்கும் மிகப்பெரிய தயாரிப்பாளர். ஒரு இசையில இளையராஜா சார் சொல்லணும்னா தயாரிப்பாளர்ல நான் ஏஎம் ரத்னம் சாரை சொல்லுவேன். அவரை விட ஒரு பேஷனா, அவரை விட ஒரு டெடிகேஷன் டெடிகேஷனா, அவரை விட ஒரு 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 கான்பிடண்டா ஒரு ப்ராஜெக்டை எடுத்து கொண்டு போய் எப்படி எப்படி வந்து அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்தியன் பண்ணியிருப்பாரு அப்படின்னா இப்ப நினைச்சாலும் இது அவர் அவர் ஏதோ வந்து ஒன்று ரெண்டு ஹிட்டு கொடுக்கல, கொடுத்ததெல்லாமே ஹிட்டு. இந்தியன், ரன்னு, தூளு, கில்லி, குஷி, அவர் அவர் அவரோட ஹிட் லிஸ்ட் எடுத்துட்டு போனீங்கன்னா இது இது இங்க மட்டும் இல்ல, தமிழ், தெலுங்கு, பேசிக்கா வந்து சார் ஒன்று சொல்லிட்டே இருப்பாரு, ஒரு ப்ரொடியூசருங்கிறது வந்து வெறும் ப்ராஜெக்ட் அசம்பிளரா இருக்கக்கூடாது, மேக்கரா இருக்கணும் அப்படிம்பாரு. ரியல் மேக்கர், ரியல் மேக்கர். எத்தனையோ எத்தனையோ தமிழ் படங்களை கொண்டு போய் ஆந்திராலையும், ஆந்திராலேருந்து உள்ள படங்களை வந்து இங்க தமிழ்லையும் எடுத்துட்டு வந்து தமிழ் படங்களை விட தெலுங்குல வந்து அவர் எழுதின சாங் வந்து தமிழ்ல ஹிட் ஆனதை விட அதிகமான ஹிட் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஹிந்தி வரைக்கும் போய் பெரிய அளவுல கொடி நாட்டிக்கிட்டு வந்த ஒரு தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளரோட ஒவ்வொரு, இப்ப நான் கில்லி ரிலீஸ் பண்ணோம், கில்லி வந்து ஆல் இந்தியா லெவல்ல ஒரு ரெக்கார்ட் செட் பண்ணுச்சு. ரீ ரிலீஸ்ல வந்து அந்த படத்தை வந்து டச் பண்ண முடியுமா அப்படின்னு அண்ணாந்து பாக்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை கொடுத்துச்சு. நம்ம ரிலீஸ் பண்ண ஒவ்வொரு தேட்டருமே வந்து திருவிழா மாதிரி கொண்டாடப்பட்டுச்சு. எனக்கு தெரியும் அந்த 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 ரிலீஸுக்கு ரத்னம் சார், அந்த நான் கில்லியோட ஃபர்ஸ்ட் ரிலீஸ்ல நான் இருந்திருக்கேன். அந்த அந்த கில்லி படத்தோட ரிலீஸ்க்கு ரத்னம் சாரோட எஃபர்ட் என்ன, எந்த அளவு கான்பிடென்ட்டோட அவ்வளோ பெரிய பட்ஜெட்ல அன்னைக்கு அந்த படத்தை பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். அந்த படத்தோட வெற்றி அன்னைக்கு அவருக்கு கிடைச்சதை விட, சாருக்கு கிடைச்சதை விட, இன்னைக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிக்கு அவங்களுக்கு வந்து திருப்பி அது வந்து பண்ணுதுன்னா, என்னைக்கும் நம்ம பண்ண உழைப்பு நம்மளோட டெடிகேஷன் ஒழுங்கா இருந்துச்சுன்னா நமக்கான சன்மானமோ வெற்றியோ அது வந்து கிடைச்சே தீரும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி அடுத்ததா வந்து குஷியை கொண்டாடி இருக்காங்க, குஷியை கொண்டாந்து ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணா எனக்கு வந்து என்னன்னா, ரிலீஸ் படங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருப்பேன். ரிலீஸ் படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து வாழ்த்து சொல்லுவாங்க, இந்த படம் எடுத்திருக்கேன் நல்ல படம் அப்படின்லாம். நான் எனக்கு என்ன மாதிரி எனக்கு வாழ்த்துக்கள் வருமோ அதை விட பல மடங்கு கில்லிக்கும் அதை விட அதிகமா குஷிக்கும் எனக்கு வந்துச்சு. எனக்கு அப்பவே வந்து அதோட சக்சஸோட மீட்ரு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி தான் இது வந்து என்னன்னா, ஒரு ஒரு காலம் கடந்த ஒரு படமாவே நிக்குது. ஒரு குஷியை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ தௌசண்ட்ல சொல்லும் போது சொல்லுவாங்க கம்மிங் ஆஃப் ஏஜ் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு.
கூட நடிச்சதை சூர்யா தெரியும். நான் என் கூட நடிச்சதை அஜித் தெரியும்.
நான் சொல்றேன் two thousand twenty five twenty five years கழிச்சும் இது கம்மிங் ஆஃப் ஏஜ் ஃபிலிமா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எங்கே போய் வெளியில் வந்து மீட் பண்ணிட்டோம். ஃப்ரெஷ்ஷாக
இன்னைக்கு உள்ள two K kids, Gen Z kids யாரு பார்த்தாலும் அவங்களாலையும் இந்த படத்தை வந்து ஒரு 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 ஈகோவையோ அல்லது ஒரு அடம்பிடிச்ச கழுதையோ அவளை அழகா ரிலேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
விஜயா ஃப்ரெஷ்ஷா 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 ஆமாம், சும்மா வந்து லவ் சும்மா சைட்டு வச்சிருந்தாங்க. இந்த இதை நான்
கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு எனக்கு எங்களுக்கு என்ன ஆசைன்னா, நிறைய இடத்துல வந்து மகளிருக்கான பிரத்யேக ஷோ போடணுன்ற மாதிரி ஆசைப்படுறோம். எஃப்டிஎஃப்எஸ்ல வந்து மகளிர் ஷோ போடணுங்கிறதே வந்து எங்களோட பிளானு. அது என்ன மாதிரி ரெக்குயர்மெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பூரா, ஏன்னா இது ஒரு செலிப்ரேஷனா ஒரு என்டர்டெயின்மெண்டா கொண்டாட்டம். அதாவது என்னன்னா திருவிழாக்களே கொண்டாட்டம் தானே. நம்மெல்லாம் வந்து என்னன்னா நம்மளோட மூதாதையர்கள் நம்ம எல்லாம் வந்து திருவிழாவிலே வாழ்ந்தோம், கூடி கொண்டாட்டமா சந்தோஷமா இருந்த நம்ம தானே. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய டூ கே கிட்ஸ்லையும் ஜென்சி கிட்ஸுக்கும் வந்து அவங்களோட படிப்பு விஷயமாவும் அவங்களோட பிள்ளைங்களோட பிள்ளைங்களோட படிப்பு, அப்பாக்களோட வேலை சார்ந்து அது மாதிரி திருவிழாக்களை எல்லாம் அட்டன் பண்ண முடியாம இருந்திருக்கும். திருவிழாவில் திருவிழாவை மிஸ் பண்ணீங்கன்னா குஷி ரீ ரிலீஸை மிஸ் பண்ணிடாதீங்க. அது ஒரு மினி திருவிழா மாதிரி தான் அந்த தேட்டர்ல. நீங்க ஒரு ஒரு கான்செப்ட் மாதிரி இருக்கும். அப்படிதான் நாங்க எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா இடத்துல இருந்து வரக்கூடிய வரவேற்பும் அப்படிதான் இருக்கு. இப்போ இந்த சாங் எல்லாம், இந்த சாங் வந்து சமுதாயத்துல ஏற்படுத்தின இம்பாக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாங்காவே சாங்காவே இப்ப எனக்கு என்னன்னா, பாப்பு ஒரு பொண்ணு ஒண்ணு தான் பார்த்தேங்கிறது வந்து பாப்பு பாப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வரி. எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் இப்ப எனக்கு சினிமாவுக்கு சம்பந்தம் இல்லை. என்னோட அண்ணன் பையனை வந்து நான் வந்து குட்டி பிறந்த குட்டி பையனா பிறந்தப்ப வந்து பாப்பு பாப்புன்னு கூப்பிட்டேன். அவன் கொஞ்சம் பெரிய பையனா போனதுக்கு பிறகு அவனை பாபு பாபுன்னு கூப்பிடுவேன். அது அது வந்து பாப்பு பாப்பு பாட்டோட இம்பாக்ட். இதை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அர்ஷத் பக்கத்துல இருந்துட்டு சொல்லிட்டு இருந்தா, என்னோட அத்தை பொண்ணு அவங்க இப்போ வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காங்க, அமுதர்ஷினின்னு. அவங்க வந்து அரௌண்ட் டூ தௌசண்ட்ல பிறந்திருப்பாங்க போல. அந்த வீட்டில் அவங்களுக்கு நிக்நேம் பாப்பு. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க டாக்டர் ஆயிட்டாங்க. வீட்டில் வந்து பாப்பு வந்தாங்க போனாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதாவது என்னன்னா ஒரு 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 இசையா இருக்கட்டும், நான் ஒரு ஒரு கிரியேட்டிவா இருக்கட்டும், அது மக்கள் மத்தியில என்ன மாதிரி வந்து அது அதுக்கான லைஃப் அது தேடிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது மக்களோட ரொம்ப இணக்கமா இருக்கும் பொழுது, மக்களை மகிழ்ச்சி படுத்தும் பொழுது, அப்பதான் அது வந்து அவ்வளோ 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 நெருக்கமா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள ஒரு விஷயமா இருக்கும். குஷி நிறைய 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 வெற்றிகளை பார்த்துருக்குது. ஒன் செவன்டி ஃபைவ் டேஸ் வந்து பல திரையரங்கங்கள்ல ஓடுனது. ஹண்ட்ரட் டேஸ் எத்தனை தேட்டரு அது அதை எடுத்து போடும் பொழுது தளபதி ஃபேன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஆட்கள். நான் ரீ ரிலீஸ்னு போட்டதுக்கு பிறகு அதுக்கு கீழே அழகா டேட்டா எடுத்து போட்டிருந்தாங்க. அது ஐம்பது நாள் வந்து எத்தனை தேட்டர்ல வந்து ஓடிச்சு, நூறு நாள் எத்தனை தேட்டர்ல ஓடிச்சு, நூத்தி ஐம்பது நாள் எத்தனை தேட்டர்ல ஓடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எனர்ஜியே நம்மளை வந்து இன்னொரு மடங்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜியா ஒர்க் பண்ண முடியுது. எங்களால என்ன பண்ண முடியுதுன்னா, இது இதுக்கான ஒரு ரிலீஸ் படத்துக்கு வந்து நிறைய எக்கச்சக்க மெட்டீரியல் கிடைச்சிரும். இது இதுக்கான மெட்டீரியலை வந்து நாங்க கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா என்னன்னா, ஒரு சின்ன மெட்டீரியல் நாங்க வந்து இந்த குஷியோட ரீ ரிலீஸ் பத்தி நாங்க ரிலீஸ் பண்றோம்னா அது அதுக்கு தரக்கூடிய வரவேற்பு இருக்குல்ல, எங்களை மேல மேல ஒர்க் பண்ண வைக்குது. அதை வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து அவ்வளவு அழகா சோசியல் மீடியால ரிசீவ் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ரிலீஸ் பத்தின ஐடியா ப்ராப்பரா இருக்குது. இந்த படத்தை இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுங்க, எங்களுக்கு இத்தனை தேட்டர்ல போட்டா போதும், இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுங்கிற மாதிரி எல்லாம் வந்து பண்றாங்க. எனக்கு வந்து என்னன்னா, அவங்க வந்து வேற வேற துறையில இருப்பாங்க. வேற வேற துறையில இருந்தா கூட ஒரு சினிமா துறை சார்ந்த ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு நுணுக்கமா வந்து கவனிக்கிறாங்க. அவங்க ஃபேன்ஸாவே காலகாலமா இருந்ததுனால ஒரு படம் அது வெளியீடு எப்படி இருக்கணும், ஒரு ரீ ரிலீஸ் வெளியீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு இருக்கிறது வந்து செம்ம எனர்ஜியா இருக்கு. நாங்க நாங்க வந்து ஒரு குஷி ரீ ரிலீஸ் பண்றத மிகப்பெரிய ப்ரைடா செம சந்தோஷமா எடுத்து நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா எனக்கு எனக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு பிரஸ் மீட்ல பிரஸோட எனர்ஜி லெவல்ல இருபது சதவீதம் ஆடியன்ஸ் கிட்ட இருந்துச்சுனாலே பல கோடி ரூபாய் வருமானம் சார் ரத்னம் சாருக்கு இன்னைக்கு சொல்லிடுறேன். நன்றி.